நில்லுங்க நில்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோன்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கேளுங்க.
நம்ம ரெண்டாவது சேனலான prekarworld டூவில் ஸ்கூல் மெமரிஸ் வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதை ஏன் போட முடியாதுன்னு காரணத்தை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் சொல்லிட்டேன். அது ஸ்கூல் ஸ்டோரிங்கிறதுனால மேட் ஃபார் கிட்ஸ்ன்னு வந்துடும்.
ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வராது, கமெண்ட் பாக்ஸும் ஓப்பனில் இருக்காது.
அதனால தான் காலேஜ் ஸ்டோரியாக மாற்றிட்டோம். காலேஜ் ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலேஜ் ஸ்டோரியில் எங்கள் நேமும் மாறி இருக்கும், எங்கள் கேரக்டர்ஸும் மாறி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எபிசோடுக்கும் காலேஜ் ஸ்டோரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது வேறு ஸ்டோரி, இது வேறு ஸ்டோரி.
ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி ஒன்றாந்தேதி தான் அதில் எபிசோட்ஸ் போடுவோம்னு சொல்லியிருந்தோம்.
அதில் ஒரு சின்ன மாற்றம் ஃப்ரெண்ட்ஸ், டிசம்பர் இருபத்தஞ்சாந்தேதி, அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு நாங்கள் அதில் ஃபர்ஸ்ட் எபிசோட் போட போகிறோம்.
ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இந்த சேனலில் ஓடிட்டுருக்க எபிசோட்ஸ் கண்டினியூவாக போய்கிட்டு தான் இருக்கும்.
ஸோ ரெண்டு சேனலுக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
எங்கள் ரெண்டாவது சேனலோட லிங்க் உங்களுக்கு தெரியலனா
கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரோம், ப்ளீஸ் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்புறம் ஒரு விஷயம், இதில் ஒரு நாள் எபிசோட் வந்துச்சுன்னா அதில் ஒரு நாள் எபிசோடு வரும். ஃபார் எக்ஸாம்பிள், திங்கக்கிழமை ப்ரீகார் வேர்ல்டில் எபிசோட்ஸ் வந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை ப்ரீகார் வேர்ல்டு டூவில் எபிசோடு வரும். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெண்டு சேனல்லையும் மாற்றி மாற்றி எபிசோட்ஸ் வரும். ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நாங்கள் இப்படி டிசைட் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் எங்கள் மேலே கோவப்பட வேண்டாம், சாரி. அதுக்கப்புறம் சண்டே மட்டும் ரெண்டு சேனல்லையுமே எபிசோட்ஸ் வராது. இதை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் எங்களோட சுச்சுவேஷன் இதுதான். ஸோ அதனால தான் உங்ககிட்ட நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இவ்வளோ நேரம் நாங்கள் பேசினதை பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. Thank you.
Thank you. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Bye.
பாய். பசிக்குது இப்போ. மச்சான் எப்படி இருக்கீங்க?
டேய், என்னை இன்னொரு வாட்டி மச்சான்னு கூப்பிட்டா அவ்வளோதான் பார்த்துக்கோ.
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டீங்க?
நீ இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காச்சும் ஐயா கிட்ட மாட்ட தான்டா போற.
நான் மாட்டுறது இருக்கட்டும், நீங்க மாட்டிக்காம பாத்துக்கோங்க.
ஆ, நான் என்ன பண்ணேன்?
ஆண்டவன் படைச்சான், என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்னண்ணே பாட்டு போதுமா?
உனக்கு எப்படி தெரியும்?
இந்த செய்தி அப்படியே காத்து வழியா என் காதுக்கு வந்துச்சு. அதான் வீட்டுல ஆள் இல்லைன்னா ஒரே கூத்து தான் போலண்ணே. எத்தனை நாளா?
டேய், ஒழுங்கு மரியாதையாக உன் வேலையை மட்டும் பாரு. என்னை தேவையில்லாமல் வம்புக்கு இழுத்த அவ்வளோதான்.
<laughs> என்னண்ணே பண்ணுவீங்க அப்படி? ஐயா கிட்ட சொல்லி கொடுத்துருவீங்களா?
ஆமாம்.
ஐயோ ரொம்ப பயமா இருக்குண்ணே உங்களை பார்த்தா.
சிரிடா சிரி, எனக்கு ஒரு காலம் வரும், அன்னைக்கு நான் சிரிப்பேன்.
நீங்க நல்லா ரூம் போட்டு செய்வீங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப சாப்பிட்றதுக்கு என்ன பண்றது? வந்த புதுசுல வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு கொடுத்து விடுவாங்களா இல்ல என்ன பண்றது?
ஆ, உனக்கு தங்குறதுக்கு ரூமும் கொடுத்து சம்பளமும் கொடுத்து சாப்பாடும் போடுவாங்க. சாப்பாடெல்லாம் வெளியில் போய் தான் சாப்பிட்ணும். நாங்கள் தான் போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா என் கூட வா.
அப்படியா? சரிண்ணே நான் வரேனே. நீங்க முன்னாடி போங்க, நான் வரேன்.
சரி சரி, நீ என் கூடலாம் வராத, எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது சரியா? நீ என் கூட வந்தால் அது குறைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணு சரியா?
ஐயோ சரிங்கண்ணே.
நான் போய் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நீ வரணும். ஆ,
சரிங்கண்ணே.
<laughs> பையன் நம்மளை பார்த்து பயந்துட்டான். இப்படியே அவனை பயத்திலே வச்சிருக்கணும்.
இவர் பெரிய பிஸ்தா, இவர் கூட போனா ஸ்டேட்டஸ் குறைஞ்சிருமா? போடாடே போடா, உன்ன மாதிரி எத்தனை பேர் நான் பார்த்துருப்பேன். ஒரு நாள் நம்ம ஊருக்கு இவனை கூட்டிட்டு போகணும். அங்கே போனாதான் நம்ம கெத்து என்னன்னு இவனுக்கு தெரியும். இப்போதைக்கு இவன்கிட்ட வாய் அடிக்க முடியாது. சரி சரின்ட்டு தான் போகணும். ரொம்ப பசிக்குது, சரி கிளம்புவோம். என்ன சின்னம்மா இந்த நேரத்துல?
ஏய் சரவணா, நீ சின்னம்மா கூப்பிடா சொல்லியிருக்கேன்ல.
சரி சரி நான் கூப்பிடல. எதுக்கு இந்த நேரத்துல வந்திருக்கீங்க? அதுவும் தட்டுல சாப்பாடு வச்சிருக்கீங்க. யாருக்கு இது?
யாருக்கு? உனக்கு தான்.
எனக்கா?
ஆமாம், நீ வயிறு பசியோடு இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதான்.
நான் சாப்பிட்றதுக்கு வெளியில தான் கிளம்பிட்டு இருக்கேன் சின்னம்மா, நீங்க சாப்பிடுங்க.
அதெல்லாம் முடியாது, நான் உனக்கு கொண்டு வந்திருக்கேன். நான் தான் உனக்கு ஊட்டி விடுவேன், நீ சாப்பிடணும் சரியா?
யாராவது பார்த்துட்டு போறாங்க சின்னம்மா.
யாரும் பார்க்க மாட்டாங்க, நான் யாருக்கும் தெரியாமல் தான் வந்திருக்கேன். உனக்கு ஊட்டிட்டு போய் தான் நான் சாப்பிடணும்.
சரி தட்டை இங்கேயே வச்சுட்டு போ, நான் சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் சாப்பிடு.
அதெல்லாம் முடியாது, என் கையால் நான் உனக்கு ஊட்டி விடாமல் நான் போக மாட்டேன்.
யாராவது பார்த்துருவாங்க.
யாரும் வரமாட்டாங்க, நீ கவலைப்படாத.
சரி ஊட்டி விடு, ரொம்ப பசிக்குது.
இவ்வளோ பசியை வச்சுக்கிட்டு எதுக்கு இவ்வளோ நேரம் வாயாடின?
<laughs> அது வந்து சாரி. ம் ஊட்டி விடு, ரொம்ப பசிக்குது.
ம்.
நம்ம ஊர் சாப்பாடுலாம் இங்கே கிடைக்குதா?
பெரியப்பா நம்ம ஊருக்கு போனாங்கன்னா நம்ம ஊர் அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் விளையிற காயை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
ம்
இதுக்காகவே ஒவ்வொரு வாட்டியும் பெரியப்பா இந்தியாவுக்கு போயிட்டு வருவாங்க. சரி சரி, வளவலன்னு பேசாமல் சாப்பிடு.
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. நீ சமைச்ச?
சமையலா? எனக்கா? சுத்தமாக வராது. இதை நம்ம ஜான் சமைச்சது.
என்னது, உனக்கு சமைக்க தெரியாதா? அப்ப என் பாடு திண்டாட்டம் தானா?
கவலைப்படாத, கல்யாணத்துக்குள்ளே நான் கற்றுக்கிறேன். நிவ்யா வீட்டுக்கு வந்து தான் எனக்கு காஃபி போடவே தெரியும். அங்கே கொஞ்ச நாள் இருந்திருந்தேன்னா எனக்கு நல்லா சமையல் தெரிஞ்சிருக்கும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் ஜான் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறேன். ஆமாம், உனக்கு சமையல் பண்ண தெரியுமா?
சூடு தண்ணி கூட வைக்க தெரியாது.
என்ன இப்படி சொல்கிற? அப்புறம் நீ எனக்கு சமைச்சு தர மாட்டியா?
உனக்காக நானும் கத்துக்கிறேன்.
ம், உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
நாளைக்கு கழிச்சு என்னோட பர்த்டே.
ஏ அப்படியா?
ஆமாம்.
மைதிலி, உன் பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வேணும்? சர்ப்ரைஸாக தான் கிஃப்ட் கொடுப்பாங்க. ஆனாலும் உன்கிட்ட கேட்டு உனக்கு பிடிச்சதா வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கு. ஆ,
கிஃப்டெல்லாம் ஒன்றும் வேணாம் சரவணா, எனக்கு நீயே பெரிய கிஃப்ட். நீ கிடைச்சதே எனக்கு போதும்.
இல்லை மைதிலி, இது என்னோட ஆசை. ப்ளீஸ் ஏதாச்சும் கேளு, உனக்கு பிடிச்சது ஏதாச்சும் ஒன்று கேளு.
சரி, நீ வற்புறுத்துறதுனால நான் கேட்குறேன். ஆனால் இன்னைக்கு இல்லை, என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு கேட்குறேன்.
முன்னாடியே சொன்னால் தானே வாங்க முடியும்.
அதெல்லாம் முடியாது, நான் பிறந்த நாள் அன்னைக்கு தான் கேட்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட், கண்டிப்பாக உன்னால் மட்டும்தான் அதை கொடுக்க முடியும்.
அப்படியா?
ம்,
அப்படி என்ன கிஃப்ட்?
அது சஸ்பென்ஸ். சின்னம்மா, சின்னம்மா. ஐயோ ஜான், என்ன ஜான்? சின்னம்மா, உங்களை ஐயா கூப்பிட்டாங்க. என்னாச்சு ஜான்? நான் சாப்பாடு கொண்டு வந்தது பெரியப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சா? பாவம், இவர் எனக்கு தெரிஞ்சவருன்றதுனால தான் நான் சாப்பாடு கொண்டு வந்தேன். பெரியப்பா ஏதாவது சொன்னாங்களா? மாமா அதெல்லாம் இல்லை, ஐயாக்கு அதெல்லாம் தெரியல. உங்களை கூப்பிட்டு வர சொன்னார். உங்களை பொண்ணு பார்க்க ரிஷின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. கூட அவர் அப்பாவும் வந்திருக்காரு. அதான் உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னார் ஐயா. என்ன ஜான் சொல்கிற? எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. ஏம்மா, ரிஷி ஐயா பெரிய பணக்காரரு, அதுவும் இல்லாமல் உங்கள் பெரியப்பாவோட ஃப்ரெண்டோட பையன் தானே, பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்காரு. இல்லை ஜான், எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை. ஏம்மா? நான் சொல்கிறேன், ஆனால் இப்போ வந்திருக்க ரிஷிக்கு என்னைய பிடிக்கக்கூடாது. நீ தான் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். இதில் நான் என்னம்மா பண்ண முடியும்? ப்ளீஸ் ஜான், நான் உன்னையே தான் நம்பியிருக்கேன். சரி வாங்க, ஏதாவது என்னால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுறேன். நீ முன்னாடி போ, நான் வரேன். ம் சரவணா, இப்போ என்ன பண்ணுறது?
நீ ஒன்றும் கவலைப்படாத மைதிலி, நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன். நீ பயப்படாம தைரியமா போ.
ம் சரிடா.
இப்போ என்ன பண்ணுறது?
பசிக்குது.
என்னாச்சு நிவ்யா, இவ்வளோ சோகம்?
டாக்டர், ஒரே மயக்கமாக வருது, என்னன்னு தெரியல.
<laughs> இதுக்கு போய் பயந்துட்டு இருக்கீங்க? I think you are pregnant. வாங்க செக் பண்ணி பார்த்துருவோம்.
ம்.
ஏய், என்னடி அமைதியாவே இருக்கா? ஏதாச்சும் சொல்லு, எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
அது வந்து
டாக்டர் நீங்களாச்சும் சொல்லுங்க, இவ எதுவுமே பேச மாட்டேங்கிறா.
என்ன நிவ்யா, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை நான் சொல்லவா?
அது வந்து நீ அப்பாவாக போகிறடா.
நிஜமா வாடி? ஏ நிஜமாவா சொல்ற?
எஸ் மிஸ்டர் கண்ணன், உங்கள் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. மாமா, உங்கள் ஃப்ரெண்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ஓஹோ, congratulations both of you.
தேங்க்ஸ்டா கார்த்தி.
Pavi, emergency வார்டில் பேஷண்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போலாமா?
ம் சரி மாமா.
Thank you பொண்டாட்டி, thank you so much and love you, I love you so much.
ஹாஸ்பிட்டல்ரா இது.
இருந்தா இருக்கட்டும், அதனால இப்போ என்ன? எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமாடி? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். I love you பொண்டாட்டி, I love you so much.
எதுக்குடா அழுகுற?
நான் அழுகலையே, கண்ணு வேர்க்குது.
வரும்போது ராஜா ராணி படம் பார்த்தியா?
போ பொண்டாட்டி, நானே ரொம்ப எமோஷனில் இருக்கேன். இந்த நேரத்தில் என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கடி. இப்போ எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு தெரியுமாடி? நீ என் லவ்வுக்கு ஓகே சொல்லும் போதும், நம்ம கல்யாணம் ஆகும்போதும் என் மனசு எவ்வளோ சந்தோஷப்பட்டுச்சோ அதே அளவுக்கு ஃபீலிங்ஸ் இன்னைக்கும் வருதுடி. அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்கு பொண்டாட்டி. என் சந்தோஷம் எவ்வளோன்னு சொல்றதுக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்கேன். Thank you so much, thank you so much D.
சரிடா, இப்போ எதுக்கு இவ்வளோ எமோஷன் ஆகுற?
என்னன்னு தெரியல, என்னை அறியாமலே எமோஷன் ஆகுறேன் நான். இன்னைக்கு எனக்கு இருக்க சந்தோஷத்துக்கு உன்னை தூக்கிக்கிட்டே நம்ம வீடு வரைக்கும் போக போறேன்.
என்னது தூக்கிக்கிட்டே வா? யாராவது பார்த்து சிரிக்க போறாங்கடா.
யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் உன்னை தூக்கிட்டு தாண்டி போக போறேன். இந்த ஹாப்பியான நியூஸை ரெண்டு பேர் வீட்லயும் கேட்டா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்களேடி.
ம் ஆமாம் புருஷா.
சரி போவோமா?
ம் இங்கே இறக்கி விட, வீட்டுக்கிட்ட வேணா போய் தூக்கிக்கோ. இது ஹாஸ்பிட்டல்ரா, யாராவது பார்த்து சிரிக்க போகிறாங்கடா.
சிரிச்சா சிரிக்கட்டும், I don't care.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
எஸ்.
போடா லூசு.
உன் தேவையை நான் தீர்க்கவே வெந்நீரில் மீனாய் நீந்துவேன். உன் காதலை கடன் வாங்கியே என்னை நானே தாங்குவேன். உன் பாதியும் என் மீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன். சாலையோர பூக்கள் சாய்ந்து நம்மை பார்க்க நாளை தேவையில்லை பெண்ணே, நாளும் வாழலாம். நீயும் நானும் அன்பே கண்கள் கோர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம்.
இனிமே என் தங்க குட்டியை தாங்கு தாங்கு தாங்க போறேன்.
இது வரைக்கும் அப்படி தான் இருந்த.
இனிமே இதை விட தாங்கு தாங்குன்னு தாங்க போறேன். நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், சரியா? இனிமே உன்னை எதுக்காகவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். இனிமே இந்த கண்ணங்கிட்ட ஒன்லி கேரிங் மட்டும்தான் இருக்கும். சாரியா பொண்டாட்டி?
ஓ அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி, கீழே இறக்கி விடு, வீட்டுக்கிட்ட போய் தூக்கிக்கோ. இங்கே எல்லாரும் பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்கடா. அவங்கெல்லாம் என்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும் எனக்கு.
கண்ணை மூடிக்கொடி என் செல்ல பொண்டாட்டி. நான் உன்னைய இப்படிதான் தூக்கிட்டே போக போறேன். பேசாம வரியா?
ம்
சரி போவோம்.
ம்.
கேசவா, பொண்ணுங்க தோட்டத்தில் இருப்பாடா, ஜான் கூப்பிட போயிருக்கான். ரிஷி, நீ காஃபி எடுத்துக்கலையா? No uncle, I don't like it. Fresh juice ஏதாவது குடிக்கிறியா ஜான்? இல்லை இல்லை அங்கிள், நோ thanks. மைத்திலே பருவா, ஃபோட்டோவில் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. ஆனாலும் நேரில் ஒரு வாட்டி பார்க்கணுன்னு தான் வந்திருக்கேன். எங்கே அவங்க? இதோ மைத்திலே வந்துட்டா. மைத்திலி, இவர் தான் ரிஷி, அவர் ரிஷியோட அப்பா. ரெண்டு பேருக்கும் வணக்கம் சொல்லுமா?
வணக்கம் அங்கிள். வணக்கம் ரிஷி.
Hi, I am Rishi.
அதான் பெரியப்பா சொன்னாங்களே.
So what, இருந்தாலும் என் நேம் நான் சொல்லுவேன்.
மைத்திலிமா, போய் ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆகிட்டு வா.
ஆன்ட்டி, எதுக்கு தேவையில்லாத ஃபார்மாலிட்டிஸ்? இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க வித்தவுட் மேக்கப். இவங்க இந்த சாரிலேயே ரொம்ப அழகாக தான் இருக்காங்க. I like it.
Thank you.
And நான் மைத்திலி கூட கொஞ்சம் தனியாக பேசலாமா?
நம்மளே சொல்லணும்னு நினச்சோம், அவனே சொல்லிட்டான்.
என்னடா வந்த உடனே வா. எஸ் டேட், அவ கூட கொஞ்சம் நான் தனியாக பேசணும். ஓகே ரிஷி, போய் பேசிட்டு வா.
மைத்திலிமா, ரிஷியை கார்டன் கூட்டிகிட்டு போய் பேசு. வாங்க.
ம் யா, போகலாம்.
அப்புறம் கேசவா, பொண்ணுக்கு சொத்து பத்தலாம். நீ கவலைப்படாதடா, எங்கள் சொத்து பூரா மைத்திலிக்கு தான். கல்யாணத்தன்னைக்கு அவளுக்கு எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துருவேன் நான். எங்களுக்கு பிறகு இந்த வீடும் அவளுக்கு தான். அது வரைக்கும் மலேசியாவில் என் பேர்ல இருக்க ட்ரேடர்ஸும் இந்த வீடும் என் பேர்ல தான் இருக்கும். ஆ, ஆ, அதெல்லாம் ஓகேடா. சும்மா கேட்கணும்னு கேட்டேன். எனக்கு தெரியும் நீ எல்லாத்தையும் கொடுத்துருவேன்னு. இருந்தாலும் ஃபார்மாலிட்டிக்குன்னு கேட்கணும்ல, அதுக்காக தான் கேட்டேன். நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காத. நாங்களாம் எதுவும் தப்பா எடுத்துக்கலடா. இது வரைக்கும் பணம் பணம்னு நிறைய தப்பு பண்ணியிருக்கோம். என் தம்பி பொண்ணு மைத்திரியை கூட நாங்கள் சரியாக பார்த்துக்காம அவளை கைவிட்டுட்டோம். அதனால தான் அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக நாங்கள் எல்லா சொத்துமே அவள் பேர்ல எழுதி தரதா முடிவு பண்ணிட்டோம். அவளை மட்டும் நல்லா பார்த்துக்கோடா. நீ கவலை விடு, அவ எங்கள் வீட்டுக்கு வந்துட்டானா ராணி மாதிரி இருப்பா. உனக்கு தான் தெரியும்ல பெங்களூர்ல நான் எப்படின்னு. தெரியும்டா தெரியும்டா. அதனால தான் உன்கிட்ட சம்மந்தம் பண்ணலான்னு நான் முடிவு பண்ணேன். சரி சரி, என் மகனுக்குமே உன் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. சீக்கிரம் கல்யாண தேதி குறிச்சிருவோம். ஓகேயா? ரொம்ப சந்தோஷம்டா.
அந்த ரிஷி வந்தோடனே நம்ம லவ் பண்ணுற விஷயத்த சொல்லிடணும். இன்னும் அவனை காணும்.
Hi, nice garden, I like it. நான் உன்கிட்ட ஏன் தனியாக பேசணும்னு சொன்னேன்னா, உன்னை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you. எனக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் இதெல்லாம் பிடிக்காது. எனக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சுன்னா டேரெக்டாக சொல்லிடுவேன். So I like you so much.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏன்னா I know நீயும் என்னை பிடிக்கும் தான் சொல்ல போற. Because என்னை பிடிக்காதுன்னு சொல்கிற கேர்ள்ஸே இல்லை தெரியுமா உனக்கு?
அது இல்லை ரிஷி, நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்.
வாட்?